கொஞ்ச நேரம் நெக்லஸ் போட்டுக்கனா கேக்குதா? கொஞ்ச நேரம் எல்லாரும் வந்துட்டு போற வரைக்கும் கொஞ்ச நேரம் நெக்லஸ் போட்டுக்கமா அப்படின்னா இந்த பொண்ணு முடியாது முடியாது கழட்டி போட்டுருவேங்குது. பொண்ணுன்னா நெக்லஸ் போட்டுதாம்மா ஆகணும். கழுத்து தூக்கி காமி. ஆ, எவ்வளோ கம்ஃபர்டபுளாக அழகா இருக்க நீனு. ஆ, இதை போடுறதுக்கு இவ்வளோ அலும்பல் பண்றிய, போடுறதுக்குள்ள ரொம்ப அட்டகாசம் பண்ற. எல்லாம் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் கழட்டி போட்டுரு, ஓகேவா? பொண்ணு பார்க்க வராங்கப்பா புள்ளைய, அதனால கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்குதான்னு பார்த்தா இது ரொம்ப முரட்டு பண்ணுது, முரட்டு பண்ணுது, முரட்டு பண்ணுது. ம், மூஞ்சி பாரு, மூஞ்சி. கண்ணை மட்டும் அழகா வச்சுக்கிட்டா பத்தாது, உனக்குற நகையும் போடணும். ஓகே, அப்பதான் கியூட்டா இருப்ப என் தங்கம். ம், ஓகே, பாய். நகை போட்டுக்க சொன்னா அதை எடுத்து கையில தூக்கி வச்சு கடிச்சிக்கிட்டு இருக்குது. வாமா, இதெல்லாம் எவன் போடுவான்? மனுஷன் போடுவானா? நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு ஒரே குத்துது. இதெல்லாம் எப்படிதான் லேடிஸ் போட்டிருக்காங்களோ தெரியலப்பா. ரொம்ப கச்ச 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 கச்சன்னு கஷ்டமா இருக்குது. பொம்பளைய ஆம்பளையா பிறந்து பொம்பளை வேஷம் போடுறது எவ்வளவு கஷ்டம் பாத்தியா? பாத்தியா? புரிஞ்சுதா? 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 கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டியா? நீனே கழட்டி போட்ட பாத்தியா? ம், அது.